ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நிவிஸ் கார்டனில் இன்றைக்கி கொஞ்சம் அறுவடை பண்ண வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க என்ன அறுவடை பண்ணியிருக்கேன் பார்க்கலாம் வாங்க.
பார்த்திங்கன்னா காராமணி எடுத்திருக்கேங்க. காராமணி வந்துட்டு இது ஒரு புது ரகமாக இருக்குங்க. இது ஒரு காராமணி. அதுக்கப்புறமா தான் இது வந்து லாங்கு காராமணி. இங்கே பாருங்கள் எவ்வளோ லென்த்தில் இருக்குது பாருங்கள் இந்த காராமணி. அப்புறம் மிளகா வந்து பழுத்துருச்சு கொஞ்சம், அப்புறம் கொஞ்சம் பச்சையாகவே இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா யானைத்தந்த வெண்டை, பச்சை வெண்டை எல்லாமே ஒரு 1/4 கிலோ வருங்க எடுத்திருக்கேன். இது போதுங்க, இந்த அளவுக்கு நமக்கு கிடைச்சாவே போதுங்க. டெய்லி நமக்கு ஒரு காரக்குழம்போ இல்லை ஒரு பொரியலுக்கோ நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தம்பட்டை அவரை இருந்துச்சு. அப்புறம் புதினா இல்லாத சமையலா, புதினா இல்லாத சட்னியா, கார சட்னியா, அதுக்காக கொஞ்சம் புதினா எடுத்திருக்கேங்க. இதாங்க இன்னையோட அறுவடை. இந்த அளவுக்கு நம்ம டெய்லி நமக்கு கிடைச்சாவே நம்மளுடைய சமையலுக்கு போதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நிவிஸ் கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.